டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஒன்பது குத்து களைப்பைதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஒன்பது குத்து களைப்பைதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க மகேந்திரா சீல்டு கலப்பை நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள கலப்பை தாங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஒன்பது ஒத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று நம்மளுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே